உலகத்தில் தண்ணீர் மற்றும் தேநீருக்கு அடுத்தபடியாக அதிக அளவு மக்களால் விரும்பி அருந்தப்படும் ஒரு பானம் அப்படின்னா அது பீர் தான். உலகத்தில் மது குடிக்கிறவங்க எல்லாருமே முதல்ல பீரில் இருந்து தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒருவேளை நீங்களும் பீர் விரும்பி குடிக்கிறவங்க அப்படின்னா பீர் குடிக்கிறது பற்றின சில சுவாரஸ்யமான உண்மைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல மற்ற மதுபானங்களை விட பீரில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இதில் ஹாப்ஸ் மற்றும் பார்லியிலிருந்து பெறப்படும் ஆக்சிஜனேற்றிகள், குறிப்பாக பாலிஃபினால்கள் மற்றும் ஃப்ளாவனாய்டுகள் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வீக்கத்தை குறைக்கவும் செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்கவும் உதவுது. குறிப்பாக டார்க் பீர்களில் லைட் பீர்களை விட அதிக ஆக்சிஜனேற்றிகள் இருக்குது. அடுத்ததாக பழங்கள்லேருந்து தயாரிக்கப்படும் மது அல்லது காய்ச்சி வடிகட்டிய மதுபானங்களை போல் இல்லாமல் பீர் முக்கியமாக பார்லி, கோதுமை மற்றும் சில நேரங்களில் ஓட்ஸ் அல்லது கம்பு ஆகியவற்றிலிருந்து தயாரிக்கப்படுது. இது மற்ற மதுபானங்களில் இல்லாத தனித்துவமான சுவையை வழங்குது. அடுத்ததாக பீரில் நியாசின், ரிஃபோஃப்ளேவின், பாந்தோதேனிக் அமிலம் மற்றும் ஃபோலேட் போன்ற பி விட்டமின்கள் குறிப்பிட்ட அளவில் இருக்குது. இது பீரை பெரும்பாலான மக்களுக்கு விருப்பமானதாக மாற்றுது. பீரை காய்ச்சும் செயல்முறை பயன்படுத்தப்படும் தானியங்கள்லேருந்து, குறிப்பாக பார்லி மற்றும் கோதுமையிலிருந்து ஊட்டச்சத்துக்களை பாதுகாப்பதால் இது நிகழுது. உண்மையில் மிதமான பீர் நுகர்வு இந்த அத்தியாவசிய வைட்டமின்களை நீங்கள் தினமும் உட்கொள்ள உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குது. அடுத்ததாக மற்ற பானங்களோட ஒப்பிடும்போது பீரில் அதிக அளவு புரதம் இருக்குது. உண்மையில் ஒரு கிளாஸ் பீரில் சுமார் 1லிருந்து 2 கிராம் புரதம் இருக்குது. இது பீரை காய்ச்ச பயன்படுத்தப்படும் தானியங்கள்லேருந்து வருது. இது wine அல்லது மதுபானங்களை விட பீரை சற்று அதிக நிறைவாக்குது. இது ஒரு முதன்மை புரத மூலமாக இல்லாவிட்டாலும் இது பீரில் ஊட்டச்சத்து அதிகரிக்குது. அடுத்து பீருக்கும் மற்ற மதுபானத்திற்கும் உள்ள முக்கிய வேறுபாடு மதுபானம் காய்ச்சும் செயல்முறை அப்படிங்கிறது தான். தானியங்களை நொதித்தல் மூலமாக பீர் தயாரிக்கப்படுது. அதே நேரத்தில் மதுபானங்கள் வடிகட்டப்பட்டு ஆல்கஹால் உள்ளடக்கத்தை குவிக்குது. இந்த காய்ச்சும் செயல்முறை பீர் அதன் இயற்கையான சுவைகள் மற்றும் ஊட்டச்சத்து கூறுகளை அதிகமாக தக்க வச்சுக்குது. அதோட பீர் அப்படிங்கிறது ஒரு பானம் மட்டும் இல்லை, அது மனித குலத்தோடைய வரலாற்றோடு தொடர்புடையது. பண்டைய மெசபொட்டோமியாவில் 7000 ஆண்டுகளுக்கு முன்பே பீர் காய்ச்சப்பட்டதாக தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அறிக்கைகள் உறுதிப்படுத்துவது போல மது மற்றும் மதுபானங்களுக்கு முன்பே இது மத சடங்குகள்லையும் அன்றாட வாழ்க்கையிலையும் பயன்படுத்தப்பட்டுச்சு. காய்ச்சும் செயல்பாட்டின் போது மால்ட்டிலிருந்து வரும் பெரும்பாலான சர்க்கரைகள் ஆல்கஹால் மற்றும் கார்பனேற்றமாக மாற்றப்படுது. இதனால் பீர் ஒப்பீட்டளவில் குறைந்த சர்க்கரை உள்ளடக்கத்தோடு இருக்கும். காக்டெயில் அல்லது இனிப்பு ஒயின்களை போல் இல்லாமல் பீர் பொதுவாக எஞ்சிய சர்க்கரைகளில் குறைவாக இருக்குது. இதை மாதிரி பீர் அருந்துறதால பல நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் நம் வாழ்க்கை நம் கையில் அப்படிங்கிற மாதிரி நம் உடல் நலமும் நம் கையில் தான். இதை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixer சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.